Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, unit 8ல் வந்து ஒரு 50 முக்கியமான கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். நாம் நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா 1லேருந்து 250 கொஷின்ஸ் வரைக்கும் ஒரு 3 பார்ட் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க ஒரு டைம் பார்த்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். காற்றின் திசையை அறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை தமிழர்கள் நன்கு அறிந்திருந்தனர் என கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. புறநானூறு. சரியா? முன்னாடி காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு பொருட்களை வந்து கொண்டு செல்றதுக்கோ இல்லை பயணம் செய்வதற்கோ கடல் வழியை வந்து முக்கியமாக பயன்படுத்தினாங்க. அப்படி இருக்கும்போது கடலில் எப்போ வந்து கப்பலை செலுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி காற்றின் திசையை அறிந்து கப்பல் செலுத்தும் முறை தமிழர்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூலில் சொல்லியிருக்காங்க? புறநானூறு. சரியா? அடுத்து பாருங்கள், ரெண்டாவது கேள்வி. நனியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக என்ற வரிகளை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வெண்ணி குயத்தியார். இது வந்து முக்கியமான கொஷின், ரிப்பீட்டாக கேட்டிருக்கிற கொஷினும் கூட. சரியா? நனியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக என்ற வரிகளை பாடியவர் வெண்ணி குயத்தியார். இந்த நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா புறநானூறு. இன்கேஸ் இந்த வரியை சொல்லிட்டு நனியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக அப்படின்னு கொடுத்துட்டு எந்த நூலில் இருக்கக்கூடிய வரிகள் இது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் என்ன? புறநானூறு. அடுத்த கேள்வி பாருங்கள். கடலில் காற்று வீசும் திசை கடல் நீரோட்டங்களின் திசையை அறிந்து அப்படின்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ இந்த நம்ம தமிழர்கள் வந்து கடலில் எப்படி வந்து கப்பலை செலுத்தினாங்க அப்படின்னா கடலில் காற்று வீசுகிற திசையை நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. அதே போல் கடல் நீரோட்டங்களுடைய திசையையும் அறிந்து வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சில டைம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா விண்மீன்களுடைய திசையை வச்சு கூட கப்பல்களை வந்து செலுத்தினாங்க. அதை தான் இந்த ரெண்டு பாயிண்டில் கொடுத்துருக்கேன். கடலில் காற்று வீசும் திசை, கடல் நீரோட்டங்களின் திசை இதையெல்லாம் அறிந்து ப்ளஸ் வானில் தோன்றும் விண்மீன்களின் திசையை அறிந்தும் கப்பலை செலுத்தினர் அப்படிங்கிற பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், கடலில் செல்லும் கப்பல்களுக்கு துறைமுகம் இருக்கும் இடத்தை காட்ட அமைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? கடலில் வந்து ஒரு கப்பல் போகுது அப்படின்னா அங்கே துறைமுகம் இருக்கக்கூடிய இடம் கப்பலுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக பயன்படுத்தப்பட்டது தான் பார்த்திங்கன்னா கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடலில் செல்லும் கப்பல்களுக்கு துறைமுகம் இருக்கும் இடத்தை காட்ட அமைக்கப்படுவது கலங்கரை விளக்கம். அடுத்து பாருங்கள், களம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பல். சரியா? களம் அப்படின்னா கப்பல், கரைதல் அப்படின்னா அழைத்தல். சரியா? ஒரு கப்பலை பார்த்து கரையை நோக்கி வா அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய வகையில் தான் இந்த கலங்கரை விளக்கம் இருந்தது. கப்பலை அழைக்கும் விளக்கு தான் எது? கலங்கரை விளக்கம். சரியா? கப்பலை அழைக்கும் விளக்கு கலங்கரை விளக்கம். அடுத்து பாருங்க, பெரிய கப்பல்கள் கரைக்கு வராது. சரியா? பெரிய கப்பல்கள் வந்து கரை வரைக்கும் கொண்டு வர முடியுமா அப்படின்னா கொண்டு வர முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த கப்பலில் இருக்கக்கூடிய பொருட்களெல்லாம் எப்படி வந்து கரைக்கு கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோணிகள் மூலமாக பொருட்கள் கரைக்கு கொண்டு வந்தன. சரியா? தோணிகளை கொண்டு போய் கப்பல் கிட்ட வச்சு அதிலிருந்து கரைக்கு பொருட்களை கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பாருங்க, களம் தந்த பொற்பரிசும் கலிந்தோணியால் கரைசற்குந்து என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. புறநானூறு. சரியா? களம் தந்த பொற்பரிசும் களந்தோணியால் கரைசற்குந்து என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. அடுத்து பாருங்க, முற்காலத்தில் பயணம். சரியா? முற்காலத்தில் இந்த கப்பல் போக்குவரத்து எதுக்கெல்லாம் பயன்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயணம் செய்வதற்கும் போருக்கும் கூட கப்பல்கள் பயன்படுத்தப்பட்டது. அது கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ராவாக. சரியா? பயணம் செய்வதற்கும் போருக்கும் கப்பல் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கப்பல்கள் எதுக்கு பயன்படுது அப்படின்னா, ஒன்லி பொருட்களை ஏற்றிச் செல்வதுக்கு தான் அதிகமாக பயன்படுத்தப்படுது. அதாவது சரக்கு கப்பல்கள் அப்படின்னு சொல்லுவோம் அதை, அதுக்கு தான் அதிகமாக இப்போதைக்கு பயன்படுத்தப்படுது. அடுத்து பாருங்கள், பழந்தமிழர் ஆமைகளை வழிகாட்டிகளாக பயன்படுத்தினர். தமிழர்கள் வந்து பழங்காலத்தில் என்ன பண்ணாங்க, ஆமைகளை வழிகாட்டியாக பயன்படுத்தினர் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமைகள் வந்து இனப்பெருக்கத்துக்காக பயணம் செய்யும். சரியா? ஆமைகள் வந்து இனப்பெருக்கத்துக்காக பயணம் செய்யும் அந்த வழிகளை பார்த்து தான் தமிழர்கள் வந்து கடற்பயணம் மேற்கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அந்த ஆமைகள் வந்து எந்த வழியெல்லாம் போகுதோ அந்த வழிகளில் இருக்கக்கூடிய ஊர்களெல்லாம் தமிழர்கள் வந்து வணிகம் செய்வதற்கான அடையாளங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சரியா? அதற்கான ப்ரூஃப். சரியா? அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பழந்தமிழர்கள் ஆமைகளை கூட வழிகாட்டிகளாக பயன்படுத்தி கப்பல் செலுத்தியிருக்காங்க. அந்த வழியில் இருக்கக்கூடிய நாடுகள் கூட தமிழர்கள் வந்து வாணிகம் செய்தாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, தமிழர்களின் வழிபாட்டு முறைகள் பாருங்க. தமிழர்கள் வந்து எந்த மாதிரியெல்லாம் வழிபாட்டு முறைகள் மேற்கொண்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திணைநில தெய்வ வழிபாட்டு முறை. அதாவது ஒவ்வொரு திணைக்கும் ஒரு தெய்வத்தை வந்து வழிபடுவது வழக்கமாக இருந்தது. ஸோ திணைநில தெய்வ வழிபாட்டு முறை நடைமுறையில் இருந்தது. இயற்கையை வழிபட்டாங்க. சரியா? பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த மாதிரி வந்து பஞ்சபூதங்களான இயற்கையை வழிபட்டாங்க. அப்புறம் நடுகல் வழிபாடு இருந்தது. சரியா? இதில் பாருங்க, கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது குறிஞ்சி கடவுள் யாருன்னா, குறிஞ்சிக்கு முருகன், முல்லை திருமால், மருதத்துக்கு இந்திரன், நெய்தல்னா வருணன், பாலைனா கொற்றவை. சரியா? ஒவ்வொரு நிலத்துக்குமே, சரியா, ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு கடவுள் இருந்திருந்தாங்க. குறிஞ்சி முருகன், முல்லை திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன், பாலை கொற்றவை. சரியா? அடுத்து பாருங்க, இங்கே ஒரு கொஸ்டின் இருக்கு பாருங்க. வெற்றியை கொண்டாட எந்த பெண் தெய்வ வழிபாடு இருந்தது அப்படின்னு கேட்டால் கொற்றவை அப்படிங்கிறது ஆன்சர். இந்த இயற்கை வழிபாடு அப்படிங்கிறதுல எதையெல்லாம் வந்து மக்கள் வந்து வழிபட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிறு, நிலவு, நெருப்பு. சரியா? வீரர்களுடைய வழிபாடு. சரியா? வீரர்கள் வந்து யாரெல்லாம் வந்து ஒரு ஊருக்காக மற்றவர்களோட போரிட்டு, பகைவர்களோட போரிட்டு மடிகிறாங்களோ, அல்லது ஒரு மிருகத்துக்கிட்ட இருந்து தன்னுடைய கிராமத்தை காப்பதற்காக வந்து தன் உயிரை வந்து மாற்றிக்கிறாங்களோ, அந்தளவுக்கு வந்து போரிட்டு உயிர் வந்து பிரியுதோ அந்த வீரர்களுக்கு நடக்கூடிய கல் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுகல். அந்த நடுகல்லையும் என்ன பண்ணாங்க அப்படின்னா தெய்வமாய் கருதி வணங்கினாங்க. அடுத்து பாருங்க, பீலி சூட்டி பிறங்கு நிலை நடுக்கல் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அகநானூறு. சரியா? பீலி சூட்டி பிறங்கு நிலை நடுக்கல் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் அகநானூறு. அருமீன் சேரும் அகலிரு நடுநாள் மருகு விளக்குறுத்து மாலை தூக்கி என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் அகநானூறு தான். அருமீன் சேரும் அகலிரு நடுநாள் மருகு விளக்குறுத்து மாலை தூக்கி அப்படிங்கிற வரிகள் இடம்பெற்ற நூல் அகநானூறு.
வெறியரி சிறப்பின் வெவ்வாய் வேலன் வெறியாட்டு அயர்ந்த காந்தளம் அப்படிங்கிற வரிகள் எதில் இருக்குது? தொல்காப்பியத்தில். சரியா? அந்த வரியை இன்னொரு டைம் பார்த்துக்கோங்க. வெறியரி சிறப்பின் வெவ்வாய் வேலன் வெறியாட்டு அயர்ந்த காந்தளம் அப்படிங்கிற வரிகள் தொல்காப்பியத்தில் இருக்குது. சங்க காலத்தில் ஆண்கள் அணிந்த மேற்சட்டைக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஞ்சுகம் அப்படிங்கிற ஒரு வகையான மேல்சட்டை வந்து அணிஞ்சிருக்காங்க. துணி தைப்பவர்களுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துண்ணக்காரர் அப்படின்னு பேர். சரியா? துணி தைப்பவர்களுக்கு பேர் என்ன? துண்ணக்காரர். சிறுவர்கள் அணிந்த கழுத்தணிக்கு பேர் என்ன அப்படின்னா ஐம்படை தாலி. சிறுவர்கள் அணிந்த கழுத்தணிக்கு பேர் ஐம்படை தாலி. இதுவும் கேட்டிருக்கிற கேள்விதான். புகை விரிந்துள்ள பொங்கு துகில் ஒடியி ஆவியன்ன அவிர நூற்கழிங்கம் அப்படிங்கிற வரிகள் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு இடத்துல இருக்குது. புறநானூறு மற்றும் பெரும்பாணாற்றுப்படை. இந்த இடத்துல வந்துங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. புகை விரிந்தன்ன பொங்கு துகில் ஒடியி ஆவியன்ன அவிர்நூற்கலிங்கம் அப்படிங்கிற வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு, பெரும்பாணாற்றுப்படை ரெண்டு இடத்துலையுமே. முல்லை நிலத்தில் ஆண்மகனின் வீரத்தை வெளிப்படுத்தும் விளையாட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறு தழுவுதல். சரியா? இந்த ஏறு தழுவுதலை தாண்டி மற்றொரு சிறந்த வீர விளையாட்டு எது இருந்தது அப்படின்னா மற்போரிடல். ஏறு தழுவுதலை தாண்டி இருந்த ஒரு சிறந்த வீர விளையாட்டு எது? மற்போரிடல். அடுத்து பாருங்க, அது மட்டும்தான் இருந்ததா அப்படின்னு பார்க்கும்போது கிராமங்களில் பார்த்தீங்கன்னா கோழி சண்டை, ஆட்டு சண்டையெல்லாம் இருந்தது. அது கூடவே சேர்த்து யானை சண்டையும் நடைபெற்றது. சரியா? அடுத்து பாருங்க, அழைப்புமான் அரிசி அமலை வெண்சோறு கவைத்தால் அளவல் கவலையொடு பெருகுவீர். சரியா? அழைப்பு மான் அரிசி அமலை வெண்சோறு கவைத்தால் அளவன் கலவையோடு பெருகுவீர் அப்படிங்கிற வரிகள் எதில் இருக்குது? சிறுபாணாற்றுப்படையில். பழந்தமிழர் வாழ்வியல் முறை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகவாழ்வு மற்றும் புறவாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு. பழந்தமிழர் வாழ்வியல் முறை எப்படி பிரிக்கிறாங்க? அகவாழ்வு, புறவாழ்வு. அடுத்த கேள்வியை பாருங்கள். அகவாழ்வை பாடுவதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பின் ஐந்திணை. அகவாழ்வை பாடுவது அன்பின் ஐந்திணை. இசை நூல்கள் பாருங்கள். சங்ககாலத்தில் இருந்த இசை நூல்கள் முதுநாரை முதுகுருகு, பெருநாரை பெருங்குருகு, பஞ்சபாரதியம், இசை நுணுக்கம், பஞ்சமரபு. சரியா? முதுநாரை முதுகுருகு, பெருநாரை பெருங்குருகு, பஞ்சபாரதியம், இசை நுணுக்கம் மற்றும் பஞ்சமரபு. அடுத்தது பாருங்க, சிறுவனை விலையென பேருந்தேர் பண்ணி எம் உடைக்கடை நிறியிச் சென்றிசினோனே. சிறுவனை விலையென பெருந்தேர் பண்ணி எம் உடைக்கடை நிறியிச் சென்றிசினோனே அப்படிங்கிற வரிகள் இடம்பெற்ற நூல் நற்றிணை. இசையும் இன்பமும் ஈதலும் மூன்றும் அசையும் இருந்தோருக்கு அரும்புணர்வு இனமென. சரியா? இந்த வரியை பாருங்க. இசையும் இன்பமும் ஈதலும் மூன்றும் அசையுடன் இருந்தோருக்கு அரும்புணர்வு இன்மென அப்படின்ற வரிகள் இடம்பெற்ற நூல் நற்றிணை. அடுத்து பாருங்க, பழந்தமிழர் கல்வி கற்கும் இடங்கள் மரத்தடி, ஊர்மன்றம், ஆசிரியருடைய வீடு மற்றும் வீட்டு திண்ணை, இது எல்லாமே. சரியா? பழந்தமிழர்கள் வந்து எங்கெல்லாம் இருந்து கல்வி கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா மரத்தடிகள்லையும் ஊர் மன்றங்களிலும் ஆசிரியருடைய வீடுகளிலும் மற்றும் அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய திண்ணைகளிலும் தான் பழந்தமிழர்கள் கல்வி கற்றாங்க. எப்படியெல்லாம் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த காலத்தில் பனையோலையில் வச்சு எழுத்தாணி வச்சு எழுதுவாங்க.
அடுத்து பாருங்கள், மன்னருக்கு உரிய கூத்து என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேத்தியல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? மன்னருக்கு உரிய கூத்து எதை சொல்லுவாங்க? வேத்தியல் அப்படின்னு சொல்லுவாங்க. மன்னர்களை தாண்டி மற்றவர்களுக்கு கட்டப்படக்கூடிய கூத்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. வேந்தர் அப்படிங்கிறதுல வே அப்படின்னு ஞாபகம் வச்சு வேத்தியல் வச்சுக்கோங்க. மற்றவர்கள் அனைவருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியதுனால இது பொதுவியல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவில் நடந்த இரண்டாம் நகரமயமாக்கத்தின் பகுதிகள், அதாவது பழந்தமிழ் ஊர்கள் எது எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியாவில் நடந்த இரண்டாம் நகரமயமாக்கத்தின் பகுதிகள் பழந்தமிழ் ஊர்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிக்கமேடு, கீழடி, உறையூர். அரிக்கமேடு, கீழடி, உறையூர். ஆதிச்சநல்லூர் திருநெல்வேலியிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் தூத்துக்குடியில் உள்ளது. ஸோ இந்த இடம் வந்து ஸ்பெசிஃபைடாக எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆதிச்சநல்லூர் பார்த்திங்கன்னா ஒரு அகழாய்வு இடங்களில் முக்கியமானது. ஸோ இது பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடியில், சரியா, திருநெல்வேலியிலிருந்து ஒரு 22 கிலோமீட்டர் தொலைவில் போனோம்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு ஆதிச்சநல்லூர். அடுத்த கேள்வி, 1876இல் ஆதிச்சநல்லூர் அகழாய்வை மேற்கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஆண்ட்ரூ ஜாகர் அப்படிங்கிறவங்க. சரியா? 1876இல் ஆதிச்சநல்லூர் அகழாய்வு மேற்கொண்டவர் யார்? ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஆண்ட்ரூ ஜாகர். ஆதிச்சநல்லூரில் யாருடைய மேற்பார்வையில் ஆராய்ச்சி நடைபெற்றது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா அலெக்சாண்டர் ரீ அவர்களுடைய மேற்பார்வையில். அடுத்த கேள்வி பாருங்க, ஆதிச்சநல்லூர் அகழாய்வு இடத்திற்கு வந்தபோது வெண்கல வளையல் ஒன்றை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கால்டுவெல். சரியா? கால்டுவெல் தான் பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு நடத்த இடத்துக்கு போகும்போது அவருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வெண்கல வளையல் ஒன்று கிடைச்சிருக்கும். சரியா? அதை இப்படி மாற்றி கேட்கலாம் இல்லையா? வெண்கல வளையல் ஒன்றை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கால்டுவெல் தான். அடுத்து பாருங்க, பையம்பள்ளியில் இந்திய தொல்லியல் துறை ஆய்வு செய்து பெரும் கற்காலத்தோடு தொடர்புடையது என கூறிய ஆண்டு. சரியா? பையம்பள்ளியும் ஒரு அகழாய்வு இடம் தான். வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பையம்பள்ளியில் இந்திய தொல்லியல் துறை வந்து ஆய்வு செய்கிறாங்க. சரியா? அப்படி ஆய்வு செய்யும் போது இந்த பையம்பள்ளி வந்து ஒரு பெரும் கற்காலத்தோடு தொடர்புடைய ஊர் அப்படின்னு சொல்லி எந்த வருஷம் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1906 சொன்னாங்க. அடுத்து பாருங்க, மொகஞ்சதாரோ அகழாய்வில் கண்டறியப்பட்டதை போன்ற செம்மணி கற்கள் கண்டறியப்பட்ட இடம். சரியா? மொகஞ்சதாரோ அகழாய்வின் போது பல்வேறு வகையான செம்மணி கற்கள் வந்து கிடைச்சிது. அதே மாதிரியான செம்மணி கற்கள் கண்டறியப்பட்ட இடம் வேறொன்று எது அப்படின்னு பார்த்தோம்னா கொடுமணல். 8 சேர அரசர்கள் குறித்தும் அவர்கள் ஆண்ட பகுதிகளை குறித்தும் பேசும் நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் பதிற்றுப்பத்து. சரியா? இதில் எத்தனை சேர அரசர்கள் பற்றி சொல்லப்படுது? 8 சேர அரசர்கள். 8 சேர அரசர்கள் குறித்தும் அவர்கள் ஆண்ட பகுதிகளை குறித்தும் பேசும் நூல் எது? பதிற்றுப்பத்து. அடுத்து பாருங்க, 3 தலைமுறைகளை சேர்ந்த சேர அரசர்களை பற்றி கூறும் கல்வெட்டு அப்படின்னு கேட்டால் புகழூர் கல்வெட்டு. சரியா? 3 தலைமுறைகளை சேர்ந்த சேர அரசர்களை பற்றி கூறும் கல்வெட்டு புகழூர் கல்வெட்டு. இந்த தலைமுறைகள் தாண்டி வந்து புகழ் நிலைத்து நிற்கணும் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா புகழூர் கல்வெட்டு ஞாபகம் வந்துடும். பெரிப்ளஸின் குறிப்புகளில் கொற்கை எவ்வாறு அழைக்கப்பட்டது? சரியா? எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் பார்த்துருப்போம். அந்த பெரிப்ளஸின் குறிப்புகளில் கொற்கை அப்படிங்கிற இடம், பாண்டியர்களின் துறைமுகம் கொற்கை. இந்த கொற்கை எவ்வாறு அழைக்கப்பட்டது அந்த நூலில், அவருடைய நூலில் அப்படின்னு பார்த்தோம்னா கொள்கை என்று அழைக்கப்பட்டது.
அடுத்து பாருங்கள், குறிஞ்சி நில மக்களுடைய தொழில்னு பார்க்கும்போது என்னென்ன இருக்குன்னா வேட்டையாடுதல் மற்றும் உணவு சேகரித்தல். சரியா? இதுவும் முக்கியமானது இந்த 5 கேள்வியுமே. குறிஞ்சி நில மக்களின் தொழில் என்ன? வேட்டையாடுதல் மற்றும் உணவு சேகரித்தல். முல்லை நில மக்களாக இருந்தால் என்ன செய்வாங்க அப்படின்னா கால்நடை மேய்ப்பாங்க அல்லது வேற்றிட வேளாண்மை, அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி மாற்றி வேளாண்மை செய்வாங்க, அதாவது வேற்றிட வேளாண்மை, கால்நடை மேய்த்தல் மற்றும் வேற்றிட வேளாண்மை. அடுத்து பாருங்க, மருதம் நில மக்களுடைய வேலை அப்படின்னு பார்க்கும்போது நீர்ப்பாசனம் மற்றும் வேளாண்மை. சரியா? இவங்களுக்கு நீர்ப்பாசனம் அதிகமாக இருக்கிறதுனால வேளாண்மை வந்து செழிப்பாக இருந்தது. நெய்தல் நிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கடலை ஒட்டி இருக்கிறதுனால மீன் பிடித்தல் மற்றும் உப்பு உற்பத்தி இந்த வேலைகள் வந்து செய்தாங்க. பாலை நில மக்களுக்கு எந்த தொழிலும் செய்ய முடியாது. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கால்நடை திருட்டு மற்றும் கொள்ளையடித்தல் வேலைகளை செய்திருப்பாங்க. சரியா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோட லிங்க் வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு 50 கேள்விகளோட unit 8 பார்க்கலாம். Thank you.